சளியை சரிப்படுத்துகிற இந்த முசுமுசுக்கை இலையை வச்சு தோசை சுட போகிறேன். எப்படி செய்கிறேன்னு வாங்க பார்க்கலாம். ஊற வச்சு அரிசியை அலசிட்டு அரைச்சிக்கலாம். வெந்தயத்தையும் அது கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். முசுமுசுக்கை இலையை ஆஞ்சிக்கலாம். ஒன்று ஒன்று ஆஞ்சி எடுத்துக்கலாம். இந்த கீரையை அலசிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி வச்சுக்கிற மாவோட முசுமுசுக்கை இலையை அரைச்சி சேர்த்துக்கலாம். மாவு கூட கல் உப்பு போட்டுக்கலாம். தோசைக்கல் எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெயை தேய்ச்சிக்கலாம். ஊற்றிக்கலாம். தோசை நல்லா வெந்துட்டு இப்போ எடுத்துக்கலாம். இந்த மாதிரி முசுமுசுக்க தோசை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.